அனைவருக்கும் வணக்கம். மற்றுமொரு இனிய காணொலி காட்சியின் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதிலே நான் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். அவ்வப்போது சகோதர சகோதரிகள் கேட்கக்கூடிய ஐயங்களுக்கான விடையை என்னுடைய சின்னஞ்சிறிய அறிவிற்கு எட்டிய வரையிலும் உங்களோடு பகிர்ந்து வருகிறேன். அந்த வகையிலே மதுரையிலிருந்து தாமரை செல்வன் என்கிற தம்பி ஒரு வினாவை விடுத்திருக்கிறார். அப்பா, தாடிமுடி எடுக்கக்கூடாது என்று சொல்லுவதற்கு என்ன காரணம்? தாடிமுடி வைப்பதால் என்ன பயன்? தாடிமுடியை எடுத்துவிட்டால் அதனால் என்ன கேடு வந்துவிடும்? இது பற்றி சொல்லுங்கள் என்று கேட்டிருக்கிறார். இது பற்றியதான விளக்கத்தை நாம் ஏற்கனவே பல பதிவுகளிலே பார்த்திருக்கிறோம். பொதுவாக நம்முடைய சகோதர சகோதரிகளுக்கு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய குறைபாடு, பழைய பதிவுகளை பார்க்க விரும்புவதில்லை. ஏதாவது ஒரு ஐயம் ஏற்பட்டால் உடனடியாக அதை மின்னஞ்சல் வாயிலாக கேட்டு மறுபடியும் மறுபடியும் அதற்கான விளக்கத்தை பெற முயற்சிக்கிறார்கள். பழைய பதிவுகளிலே உங்களுடைய அனைத்து வினாக்களுக்குமான விடைகள் இருக்கின்றன என்று நாம் சொன்னாலும் கூட அவற்றை பார்ப்பதற்கு பலரும் விரும்புவதில்லை. நமக்கு ஏற்படக்கூடிய ஐயங்களை நமக்கு முன்னால் வாழ்ந்திருந்த முன்னவர்கள் சொல்லிய கருத்துக்களை கொண்டே நாம் தீர்த்து கொள்ள வேண்டியிருக்கிறது. அந்த வகையிலே எண்ணற்ற சித்தர் மக்களுடைய நூல்களை வாசித்து அதன் மூலமாக நமக்கு ஏற்படக்கூடிய ஐயங்களை எல்லாம் நாம் தீர்த்து கொண்டிருக்கிறோம். தேடுதல் என்பது மிகவும் முக்கியமான ஒன்று. நாம் எதை தேடுகிறோமோ அது நிச்சயமாக நமக்கு கிடைக்கும். பலர் நமக்கு எழுதக்கூடிய மின்னஞ்சல்களிலே, ஐயா எனக்கு ஐயங்கள் இருந்தன, அதை உங்களிடத்தில் கேட்க வேண்டும் என்று விரும்பினேன். மறுநாள் நீங்கள் கொடுத்த வலைப்பதிவிலே என்னுடைய வினாவுக்கான விடை கிடைத்து விட்டது. உங்களிடம் கேட்க வேண்டிய அவசியமும் எனக்கு இல்லாமல் என்னுடைய வினாவிற்கான விடை அடுத்த பதிவிலேயே எனக்கு கிடைத்து விட்டது என்று சொல்லுவதையும் பார்த்திருக்கிறோம். இதுவரையிலும் வாழ்ந்திருந்த மகான்கள் சொல்லிய அனைத்து கருத்துக்களும் சற்று பூசி மெழுகியதாகவே இருந்தன. நம்முடைய அறிவை கொண்டு ஆராய்ந்து பார்த்து நமக்கு ஏற்புடையதாக இருக்கக்கூடியவற்றை எல்லாம் நாம் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். பழைய பதிவுகளை தயவு செய்து பாருங்கள், உங்களுடைய வினாக்களுக்கான விடை கிடைக்கும். இருந்த போதிலும் கூட தம்பி கேட்ட கேள்விற்கான பதிலை மறுபடியும் ஒரு முறை எளிமையாக மாறுபட்ட ஒரு விளக்கத்தோடு பார்த்து விடலாம். ஒரு தாவரம் நிலைத்து வாழ வேண்டும் என்றால் அதற்கு வேர்கள் அவசியமாகின்றன, கிளைகள், இலைகள் அவசியமாகின்றன. இரண்டு நிலைகளிலே தாவரம் வாழ்கிறது. ஒன்று, பூமிக்கு அடியிலே ஆணிவேர் மற்றும் சல்லி வேர்கள் மூலமாக நீரை தேடி உறிஞ்சி தனக்கான ஆற்றலை கிரகிக்கிறது.
அடுத்தபடியாக சூரியனுடைய வெப்பத்திலிருந்து இலைகள் வாயிலாக தனக்கு தேவையான ஆற்றலை சேமிக்கிறது. அதை தன்னுடைய இனவிருத்திக்காக விதைகளுக்குள்ளே சேர்த்து வைத்து மறுபடியும் ஒரு விருட்சம் அல்லது ஒரு தாவரம் வளர்வதற்கான வேலையை செய்து கொள்கிறது. மனிதர்களாக இருக்கக்கூடிய நாம் ஒன்றை செய்கிறோம், மற்றதை மறந்துவிட்டோம். நாம் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் மற்றது நடந்து கொண்டே இருக்கிறது. தாவரங்கள் எப்படி பூமியிலிருந்து வேர் மூலமாக தண்ணீரை பெறுகின்றனவோ அதுபோல நாம் உணவு, காற்று ஆகியவற்றின் மூலமாக வேண்டிய ஆற்றலை பெறுகிறோம். தண்ணீர் பொதுவாக சகல உயிர்களுக்கும் ஒன்றாக இருக்கிறது. இந்த மூன்றை கொண்டு உணவு, காற்று, தண்ணீர், இந்த மூன்றை கொண்டு நமக்கு தேவையான ஆற்றலை பெற்றுக் கொண்டிருக்கிறோம். இவ்வளவு மட்டுமே நாம் அறிந்திருக்கிறோம். ஆனால் இதற்கு அப்பால் மற்றொன்று இருக்கிறது, பிரபஞ்ச பேராற்றல். இந்த பிரபஞ்ச பேராற்றலை கொண்டுதான் நாம் ஜீவித்திருக்கிறோம். அண்ட சராசரங்களிலே வாழ்ந்திருக்கக்கூடிய அனைத்து ஜீவராசிகளும் இந்த பிரபஞ்ச பேராற்றலின் அடிப்படையிலேயே இயங்கிக் கொண்டிருக்கின்றன. ஆகாய வெளியிலே இருக்கக்கூடிய கதிரவனின் கிரணங்கள் உலக உயிர்களை எல்லாம் உய்விப்பதற்கு தேவையான ஆற்றல்களை கொடுத்து கொண்டே இருக்கிறது. நம்முடைய தேகத்திற்குள்ளேயும் கூட ஒரு சூரியன் இருக்கிறது. அதை ஜீவன் என்று நாம் சொல்லுகிறோம். அந்த ஜீவனிலிருந்து வெளிப்பட்டு வந்த ஜீவசக்தியாகிய வாயு நம்மை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறது என்பதையும் மகான்களுடைய வாக்கின் மூலமாக அறிந்திருக்கிறோம். ஜீவனுக்கு ஆற்றல் எங்கிருந்து வருகிறது? உண்ணும் உணவிலா, பருகும் நீரிலா, சுவாசிக்கும் காற்றிலா என்றால் இல்லை. பிரபஞ்சத்திலிருந்து தேவையான ஆற்றல்கள் அதற்கு கிடைக்கின்றன. இந்த பிரபஞ்ச பேராற்றலை உள்ளே இழுத்து தரக்கூடிய வகையிலே நம்முடைய உடலில் இருக்கக்கூடிய ரோமங்கள் பயன்படுகின்றன. தெளிவாக நம் உடலுக்கு தேவையான ஆற்றல்களை எல்லாம் இந்த ரோமங்கள் வழியாகவே நாம் பெறுகிறோம். எப்படி தாவரங்கள் தங்களுடைய சல்லி வேர்கள் மூலமாக, ஆணிவேர் மூலமாக தண்ணீரை உறிஞ்சுகிறதோ அதுபோல நம்முடைய ரோமங்கள் மூலமாக நாம் பிரபஞ்ச பேராற்றலை உள்ளிழுத்து நம்முடைய ஜீவிதத்திற்கு தேவையானதை செய்து கொள்கிறோம். நம் உடலுக்குள்ளே இருக்கக்கூடிய அனைத்து உறுப்புகளும் இயங்குவதற்கு மின்சாரம் தேவையாக இருக்கிறது. அந்த மின்சாரம் நம் உடலுக்குள்ளே உற்பத்தி செய்யப்படுகிறது. மின்சாரம் என்றால் இரண்டு விடயங்கள் அங்கே இருக்கின்றன. ஒன்று வெப்பம், மற்றது ஆற்றல். கதிரவனின் கிரணங்களில் பெறக்கூடிய மின்சாரம், அதாவது வெப்பம், அதனுடைய ஆற்றலை கொண்டு நம்முடைய உடல் இயங்குகிறது. கதிரவன் இல்லாத போது இருளறையிலே மாத்திரம் ஒருவர் தொடர்ச்சியாக பல காலம் வாழ்ந்திருக்கும் போதும் உடல் இயங்குகிறது. அப்போது அவருக்கு தேவையான மின்சாரம் எங்கிருந்து வருகிறது? பிரபஞ்ச பேராற்றல் மூலமாக அவர் பெறுகிறார். இப்படி நம்முடைய உடலில் இருக்கக்கூடிய ரோமங்கள் வழியாக நாம் பிரபஞ்ச பேராற்றலை பெற்று இயங்கிக் கொண்டிருக்கிறோம். இதுதான் உண்மை. இந்த உண்மை புரிந்துவிட்டால் நம்முடைய உடலில் இருக்கக்கூடிய ரோமங்கள் நமக்கு தேவையா தேவையில்லையா என்கிற புரிதல் நமக்கு ஏற்பட்டுவிடும்.
பெண்கள் ஆண்களை விட வலிமையாக இருப்பதற்கு காரணம் அவர்களுடைய நீண்ட கூந்தல் தான். எதை இழந்தாலும் வருந்தாத பெண்கள் தங்களுடைய கூந்தல் நசிக்கும் போது, தலைமுடி கொட்டும் போது மிகவும் வருத்தப்படுவார்கள். அதை எப்படியாவது மறுபடியும் நீளமாக வளர்க்க வேண்டும் என்று ஆசைப்படுவார்கள். காரணம், அவர்களுக்கு தேவையான ஆற்றல் இந்த நீண்ட கூந்தல் மூலமாகவே கிடைக்கிறது. உடலமைப்பிலே பார்க்கும்போது ஆண்களை காட்டிலும் பெண்கள் வலிமையாகத்தான் இருக்கிறார்கள். பொழுது புலர்ந்ததிலிருந்து பொழுது இருளும் வரையிலும் படுக்கைக்கு செல்லும் வரையிலும் அந்த பெண்கள் செய்யக்கூடிய பணிகள் ஏராளம் ஏராளம். நிச்சயமாக ஆண்களால் இந்த காரியங்களை செய்ய முடியாது. அவர்களுக்கு தேவையான அனைத்து விதமான ஆற்றல்களும் அவர்களுடைய நீண்ட கூந்தல் மூலமாகவே கிடைக்கின்றன. ஆண்களுக்கு உடல் முழுவதும் ரோமம் இருக்கிறது, பெண்களுக்கு தலையில் மட்டுமே ரோமம் இருக்கிறது. அவர்களுக்கு தேவையான ஆற்றல் முழுவதும் தலைமயிர் மூலமாகவே அவர்களுக்கு கிடைக்கிறது. நீங்கள் கவனித்து பாருங்கள், நீண்ட கூந்தலை பெற்றிருக்கக்கூடிய பெண்களை காட்டிலும் கூந்தல் அடர்த்தி இல்லாமல், கூந்தல் நீளம் இல்லாமல் இருக்கக்கூடிய பெண்கள் உடல் அளவிலே பலகீனப்பட்டவர்களாக இருப்பதை பார்க்க முடியும். எனவே ரோமம் என்பது பிரபஞ்ச பேராற்றலை நமக்கு இழுத்து தரக்கூடிய ஒரு கருவி என்று கருத வேண்டும். தொலைக்காட்சி பெட்டிகளை பயன்படுத்தக்கூடிய நாம் முன்பெல்லாம் ஆண்டனாக்கள் என்று அழைக்கப்பட்ட கருவிகளை பயன்படுத்தினோம். அந்த ஆண்டனாக்கள் சரியான திசையிலே திரும்பி ஆண்டனாக்கள் எந்த அளவிற்கு வலிமையாக இருக்கின்றனவோ அந்த அளவிற்கு தெளிவான படக்காட்சியை பெற்று பார்த்தது உண்டு. இப்போது காற்றலைகள் வழியாக நாம் படக்காட்சிகளை பெறுகிறோம். எது எப்படியாக இருந்தாலும் ஆற்றல் என்பது வலுவாக இருக்க வேண்டும். அந்த வலுவான ஆற்றலை கொண்டுதான் நாம் ஜீவித்திருக்கிறோம். சுழுமுனை என்று அழைக்கப்படக்கூடிய ஒரு கதவு, அந்த கதவை கடந்து மனத்தின் தரத்தால் உள்ளே நுழைந்துதான் நாம் ஜீவனை அடைந்தாக வேண்டும். ஒரு சிறிய காரியத்தை செய்வதற்கு சிறிய ஆற்றல் போதுமானது. பெரிய காரியத்தை செய்வதற்கு பெரிய ஆற்றல் தேவைப்படுகிறது. மொத்தத்தில் சொல்வதென்றால் நம் உடலிலே எந்த அளவிற்கு பிராணசக்தி அதிகமாக இருக்கிறதோ அந்த அளவிற்கு நம்மால் திறம்பட செயல்பட முடியும். ஒரு நீண்ட தூர காட்சியை காண்பதற்கு சக்தி வாய்ந்த ஒரு ஒளிப்பதிவு கருவி உதவியாக இருக்கிறது. அதுவே குறைந்த சக்தியுடைய ஒளிப்பதிவு கருவியை கொண்டு எதையும் பார்க்க முடியாது. பூமியில் இருந்தபடியாகவே கோள்களை ஆராய்ச்சி செய்வதற்காக பயன்படக்கூடிய கருவிகள் எல்லாம் டெலஸ்கோப் மிகவும் சக்தி வாய்ந்த லென்ஸ்களை கொண்டு அமைக்கப்படுகின்றன. பொதுவாக எந்த அளவிற்கு ஆற்றல் அதிகமாக இருக்கிறதோ அந்த அளவிற்கு செயல்பாடுகள் அதிகமாக இருக்கும். நம்முடைய உடலில் இருக்கக்கூடிய ரோமத்தின் அளவை பொறுத்து நம்முடைய ஜீவசக்தியாகிய வாயுவின் ஆற்றல் என்பது அதிகரிக்கும்.
அநேகமாக சகோதரர் கேட்டிருந்த கேள்விக்கு நான் சொல்லி இருக்கக்கூடிய இந்த பதில் போதுமானதாக இருக்கும் என்று கருதுகிறேன். அடுத்து மற்றும் ஒரு சகோதரர் ஒரு கேள்வி கேட்டிருந்தார். ஐயா, தேவர்கள் தேவலோகம் என்பதெல்லாம் உண்மையா அல்லது கட்டுக்கதையா என்பதாக கேட்டிருந்தார். புராணங்களிலே தேவர்களை பற்றியும் அசுரர்களை பற்றியும் தேவலோகம், குபேரலோகம், வைகுண்டம், கைலாயம் என்பதாக எல்லாம் சொல்லி இருக்கிறார்கள். இதையெல்லாம் வைத்து பார்க்கும்போது இப்படிப்பட்ட உலகங்கள் இருக்கின்றன. அந்தந்த உலகங்களுக்கு தலைவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் மனிதர்களை காட்டிலும் மிகவும் சக்தி வாய்ந்தவர்கள் என்றெல்லாம் புராணங்கள் வாயிலாக கேள்விப்பட்டதின் காரணமாக இப்படிப்பட்ட வினாக்கள் எழும்புகின்றன. நாம் இப்போது எலும்பு, தசை, தோல் கொண்ட மனித உடலை கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். மரணம் என்கிற ஒன்று வந்தபோது நாம் என்ன ஆகிறோம்? அதோடு எல்லாம் முடிந்து விட்டதா? இந்த பருவுடல் நம்மை விட்டு நீங்கிய பிறகு எதுவுமே இல்லையா? வெறும் பூச்சியம் மட்டும்தானா? அப்படி என்றால் முற்பிறவி மறுபிறவி என்று சொல்லப்படுவதெல்லாம் பொய்யா? இறந்த பிறகு ஒருவர் என்ன ஆகிறார்? அவருடைய ஆன்மா என்னதான் ஆகிறது? இந்த கேள்விகளுக்கான விடை தெரிந்துவிட்டால் தேவர்கள் தேவலோகம் இருப்பது உண்மையா என்பது தெரிந்துவிடும். எலும்பும் தசையும் தோலுமாக வாழ்ந்திருக்கக்கூடிய இந்த உடலை பெற்றிருக்கக்கூடிய மனிதர்கள் எத்தனையோ ஆசை ஆசையாக சொத்துக்களை சேர்த்து வைக்கிறார்கள், உறவுகளோடு பழகுகிறார்கள். விதி முடிந்து மரணம் என்பது ஏற்பட்டான பிறகு உடனடியாக அவர்கள் இந்த பூமியை விட்டு செல்வதில்லை. அருவமாக, உருவம் இல்லாதவர்களாக, உடல் இல்லாதவர்களாக இந்த உலகிலே சில காலம் வாழ்ந்திருக்கிறார்கள். அவர்களை பற்றி சொல்லும் போது பிசாசுகள், பேய் என்று சொல்லிவிடுகிறார்கள். உடலோடு வாழ்ந்திருந்து நமக்கு தேவையான எல்லாவற்றையும் செய்து கொண்டிருந்த போது உறவுகள் என்றிருந்தவர்கள் உடல் இல்லாது போன பிறகு பிசாசுகள் என்று ஆகிவிடுகிறார்கள். என்னதான் நடக்கிறது? சாமானிய மனிதன் இறந்துவிட்டால் அவனுடைய ஆன்மா சிறிது காலத்திற்கு அவனுடைய ஆசைகளுக்காக இந்த பூமியிலே தங்கியிருந்து அதன் பிறகு பராபரத்தின் ஆணையின்படியாக வேறு பிறவிகளை எடுத்து விடுகிறது. தன்னுடைய ஆன்மாவை இடைவிடாத பயிற்சியின் மூலமாக வலிமைப்படுத்திக் கொண்டு விட்ட ஒருவர் தன்னுடைய ஆன்மாவை நீண்ட நெடிய காலத்திற்கு நிலைத்திருக்க செய்கிறார். அப்படி தன்னுடைய ஆன்மாவின் சக்தியை அதிகப்படுத்தி நீண்ட காலம் நிலைத்திருக்க செய்யக்கூடியவர்கள் அருவமாக இந்த உலகிலே வாழ்ந்திருக்க முடியும். உதாரணத்திற்கு சித்தர்கள் யுகங்களை கடந்தும் இங்கே இன்னமும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
ஒருவன் என்னவாக ஆக நினைக்கிறானோ அதுபடியாக அவனுடைய எண்ணத்தின்படியாக அவனுடைய ஆன்மாவின் பக்குவம் என்பது மாறி அமைகிறது. சாமானியனாக வாழ்ந்திருந்து சில வகையான ஆற்றலை பெற்று அவ்வளவு சீக்கிரத்திலே பிறவி எடுக்கக்கூடிய நிலை இல்லாமல் இருக்கக்கூடிய ஒருவன் தேவன் என்கிற நிலைக்கு உயரக்கூடும். இப்படிப்பட்டவர்கள் வாழ்ந்திருக்கக்கூடிய உலகங்கள் இருக்கக்கூடும். அந்த உலகங்கள் தேவலோகங்கள் என்று இருக்கலாம். மனிதர்களுக்கு இருப்பதைப் போலவே தலைவன், தொண்டன் இப்படியான கூட்டங்கள் அங்கே இருக்கக்கூடும். போகமாமுனிவர் தன்னுடைய 7000 என்கிற நூலிலே சொல்லும்போது 108வது அண்டத்திற்கு தான் சென்றிருந்ததாகவும் அங்கே பளிங்கு நிறத்திலே சித்தர்கள் இருந்ததை பார்ப்பதாகவும் சொல்லியிருந்தார். 1008 கோடி அண்டங்கள் இருக்கின்றன. அங்கே எல்லாம் உயிர்கள் வாழ்வதற்கான தகுதிகள் இருக்கின்றன. ஆனால் மனிதர்கள் வாழ்வதற்கு இந்த பூமி மட்டுமே சரியானதாக இருக்கிறது என்று சொல்லியிருந்தார்கள். அதாவது இந்த எலும்பு தசை தோல் போர்த்த உடல் சுவாசிக்க காற்று வேண்டும், பருகுவதற்கு நீர் வேண்டும், உண்பதற்கு உணவு வேண்டும். இப்படியான நிலைகளை கொண்டிருக்கக்கூடிய இந்த மனித உடலை சுமந்து வாழ்வதற்கு இந்த பூமி பொருத்தமானது என்பதாக சொல்லப்படுகிறது. மற்ற உலகங்களில் வாழ்ந்திருப்பவர்களுக்கு பசி, தாகம், தூக்கம் இவை எவையுமே இல்லை என்றும் சொல்லப்படுகிறது. தேவர்களை இமையார்கள் என்றும் சொல்லுகிறார்கள். அவர்கள் கண்களை இப்படி சுமட்ட மாட்டார்கள், கண்கள் திறந்தபடியாகவே இருக்கும் என்று சொல்லுகிறார்கள். உடனே ஒரு கேள்வி வரும், கண்களை திறந்தபடியாகவே இருந்தால் காற்றடிக்கும் போது தூசி வந்து கண்ணிலே பட்டுவிடுமே. அவர்கள் வாழ்ந்திருக்கக்கூடியது நம்மை போன்ற உடல் கொண்டு இல்லை, ஒரு ஒளி தேகத்தோடு அவர்கள் வாழ்கிறார்கள். அந்த ஒளி தேகத்தில் இருப்பவர்களுக்கு பசி, தாகம், தூக்கம் இல்லை மற்றும் உடல் சார்ந்த பிணிகள் எதுவுமே இல்லை. இப்படிப்பட்ட உலகங்கள் இருக்கின்றன. அந்த உலகங்களில் வாழ்ந்திருப்பவர்களுக்கு தேவர்கள் என்று பெயர், ரிஷிகள், முனிவர்கள் இப்படியான பெயர்கள் எல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கின்றன என்பதாக புராணங்கள் வாயிலாகவும் மகான்கள் வாயிலாகவும் நாம் கேட்டு தெரிந்திருக்கிறோம். ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சரிடத்திலே இதை பற்றி கேட்டபோது, மகான்களுடைய வாக்கு பொய்யில்லை, இப்படிப்பட்ட உலகங்கள் இருப்பது வாஸ்தவம்தான் என்பதாக சொன்னதாக மூத்த சித்த வித்தியார்த்தி ஒருவர் சொல்லி நான் கேட்டிருக்கிறேன். எது எப்படியாக இருந்தாலும் இந்த உடல் கொண்டு வாழ்ந்திருக்கக்கூடிய மனிதன் தன்னுடைய ஆன்மாவின் பிரகாசத்தை எந்த அளவிற்கு அதிகப்படுத்திக் கொள்கிறானோ அதற்கு ஏற்றதான பதவிகளை பெறுகிறான். சிவலோக பதவி, வைகுண்ட பதவி, தேவலோக பதவி இப்படியாக எல்லாம் வர்ணிக்கப்பட்டாலும் கூட ஆன்மாவுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய பக்குவம் அல்லது புண்ணியத்திற்கு ஏற்றபடியாக வேறு உலகங்களிலே வேறு தேகங்களிலே வாழ்ந்திருந்து கர்மவினை என்பது ஏற்பட்டதன் காரணமாக மறுபடியும் உடலெடுத்து பிறக்க வேண்டிய அவசியங்கள் ஏற்படலாம். அது இந்த பூமியாக இருக்கலாம் அல்லது வேறு ஏதாவது பூமிகளாகவும் இருக்கலாம். இன்றைய விஞ்ஞானம் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த பூமியைப் போலவே எண்ணற்ற பூமிகள் இருக்கின்றன. அங்கே எல்லாம் மனிதர்கள் வாழ முடியும் என்பதை இப்போது கண்டுபிடித்திருக்கிறது. இன்னும் சில காலத்திற்கு பிறகு, சில நூற்றாண்டுகளுக்கு பிறகு மனிதர்கள் வேறு பூமிகளிலே சென்று வாழ்வதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. மனிதர்கள் இங்கிருந்து வேறு உலகத்திற்கு சென்று வாழ முடியும் என்றால் வேறு உலகத்திலே நம்மை போல மனிதர்களைப் போன்ற உயிரினங்கள் வாழ்ந்திருக்கக்கூடும். அவர்கள் வேறு உலகங்களை தேடி வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கத்தானே செய்யும். அப்படி புலம்பெயர்ந்து வேறு அண்டத்திலே இருந்து இந்த பூமிக்கு வந்தவர்களாக கூட நாம் இருக்கக்கூடும். சில விஞ்ஞான ஆய்வாளர்கள் மனிதர்களுடைய உண்மையான வாழிடம் என்பது இந்த பூமி இல்லை, நாம் வேறு கோளிலே இருந்து வந்திருக்கக்கூடும் என்றும் சொல்லுகிறார்கள். மனித இனத்தினுடைய மிகப்பெரிய பழமையான இனம் என்று கருதப்படக்கூடிய தமிழினம் ஏலியன்கள் என்று வர்ணிக்கக்கூடிய விஞ்ஞான ஆய்வாளர்களும் கூட இருக்கிறார்கள். நாம் வேறு கோள்களிலே இருந்து இங்கே வந்திருக்கிறோம் என்பதாக சிலர் சொல்லுவதையும் பார்க்க முடிகிறது. அருமை சகோதர சகோதரிகளே, நமக்கு தெரியவில்லை என்பதற்காக ஒரு கருத்தை அப்படியே புறக்கணித்து விட முடியாது. நாம் தெரிந்து கொண்டு விட்டோம் என்பதற்காக அந்த கருத்தை அப்படியே ஏற்றுக்கொள்ளும்படியாக மற்றவர்களை வற்புறுத்தவும் முடியாது. எது எப்படியாக இருந்தாலும் முன்னோர்கள் சொல்லியிருந்த கருத்துக்களை கொண்டு பார்க்கும் போது வேறு உலகங்கள் இருக்கத்தான் கூடும். அங்கே ஆன்மாக்களாக அல்லது வேறு உருவங்களோடு உயிரினங்கள் வாழத்தான் கூடும் என்பதை நாம் ஒப்புக்கொள்ளத்தான் வேண்டியிருக்கிறது. இந்த கருத்துக்களை ஏற்பவர்கள் ஏற்கலாம், மறுப்பவர்கள் மறுக்கலாம். மீண்டும் மற்றொரு பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.